சுல்தானினுடைய அந்த படைக்கு பயந்துதான் படகர் இன மக்கள் வந்து நீலகிரிக்கு வந்ததா புத்தகங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? அப்ப அதை பத்தி அப்படி கொஞ்சம் விளக்கிறீங்க.
அது முற்றிலும் தவறு. எப்படின்னா, இப்போ திப்பு சுல்தானோட காலத்தை நீங்க எடுங்க, எத்தனை எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஒரு 200 வருஷம் வைங்க.
இருக்கும்.
இருக்கும். 200 வருஷம் இருக்குமா? அப்போ 200 வருஷம் தான் நாங்க இங்க அங்கிருந்து மைசூர்ல இருந்து இங்க வந்து இத்தனை ஊர்களாகி இத்தனை மக்கள் இங்க வாழ முடியும் அந்த இடம். நாங்க வந்து இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த பூர்வக்குடி. இங்க வந்து நீலகிரியில பொறுத்த வரைக்கும் படகாசு, தோடாசு, குறும்பாசு. குறும்பாசுலயும் மூணு வகையான, ஆளு குறும்பாஸ், ஜேனு குறும்பாஸ், முள்ளு குறும்பாஸ்ன்னு மூணு வகையான குறும்பாஸ் இருக்காங்க. இந்த குறும்பாசு, பனியாசு, இருளாசு, இப்ப காட்டு நாயக்கன்னு சொல்லி நாங்க ஆறு பூர்வக்குடி தான் இந்த நீலகிரியோட பூர்வக்குடி மக்கள். இங்க வந்து இப்ப நீங்க 200 வருஷம் சொல்றீங்க. என் பாட்டிக்கு வயசு எவ்வளவு தெரியுமா? இப்ப 100 வயசு. என் பாட்டிக்கு 100 வயசு, இன்னும் உயிரோடு இருக்காங்க கிராமத்துல. சரிங்களா? அப்ப எங்க பாட்டியே ஒரு நாலு தலைமுறை, இந்த தலைமுறைக்கு தெரியும் எங்க பாட்டிக்கு.
அவங்களுக்கு.
எங்க பாட்டிக்கு ஒரு நாலு, எங்க பாட்டியோட தாத்தால இருக்காங்க இல்லையா?
அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஒரு
அவங்களும் எங்க பாட்டிக்கே மூணு நாலு தலைமுறை தெரியும். அப்படி இருக்கும்போது நாங்க ஒரு 200 வருஷத்துல இருந்து அங்க இருந்து இங்க வந்தோம்னா அது எப்படி நம்ப முடியும்? யாரால நம்ப முடியும்? இது வந்து வரலாறு வந்து மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப நம்ம வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கும் போது அண்ணனோட பேச்செல்லாம் கேட்கும் போது நமக்கு வந்து அவர் சொல்றது என்ன? உன் வரலாறை நீ தான் சொல்லணும், உன் வரலாறு நீ தான் எழுதணும், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, வேற யாரும் சொல்லவே மாட்டாங்க.